தரம் 10ற்குரிய இரண்டாவது அலகு தான் என்ன? நாவலர் எழுந்தார். இப்ப நாவலர் எழுந்தார். இப்ப இது ஒரு கட்டுரை என்ன, பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளையால் எழுதப்பட்ட ஒரு கட்டுரை தான் என்ன? நாவலர் எழுந்தார். இப்ப நம்ம பார்ப்போம். 1910ஆம் ஆண்டு இலங்கையினுடைய குருமக்களம் யாப்பின் பிரகாரம் இலங்கை தமிழினத்துல ஒரு ஆள் என்ன செய்யணும்? தெரிவு செய்யணும். அப்ப 1910ஆம் ஆண்டு குருமக்களம் யாப்பின் பிரகாரம் இலங்கையினுடைய சட்டமன்றம் உயரிய சபையான அந்த பாராளுமன்றத்துக்கு இலங்கை தமிழ் இனத்திலிருந்து ஒரு ஆள் என்ன செய்யணுமா? தெரிவு செய்யணும். ஒருத்தரை தெரிவு செய்யணும். அந்த இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்வதற்கான அந்த போட்டிக்கு பங்கு பற்றுபவர்கள் தான், போட்டியிடுபவர்கள் தான் இருவர். ஒன்று பிரிட்டோ, சேர் பொன் ராமநாதன். அப்ப 1910ஆம் ஆண்டு குருமக்களம் யாப்பின் பிரகாரம் இலங்கையினுடைய சட்டமன்றம், அதாவது உயரிய சபையான அந்த பாராளுமன்றத்துக்கு இலங்கை தமிழினத்திலிருந்து ஒரு நபரை தெரிவு செய்யணும். அப்ப இலங்கை தமிழினத்திலிருந்து தெரிவு செய்கிற அந்த இனவாரி பிரதிநிதித்துவத்திற்காக வேண்டி போட்டியிடுறாக்கள் இருவர். ஒன்று பிரிட்டோ, இன்னொருத்தர் சேர் பொன் ராமநாதன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் போட்டியிடுறாங்க. இப்ப அந்த காலத்துல ஒரு நடைமுறை இருந்தது. இலங்கையினுடைய பாராளுமன்றத்துக்கு ஒரு நபர் அனுப்ப கொள்ள அவர் எப்படி தெரிவு செய்யறண்டா, ஓரிடத்தில் எல்லாரும் என்ன செய்யறது? ஒன்று கூடுறது. அப்படி ஒன்று கூடி அதுல கல்வி கற்ற அந்த மத்திய தர வர்க்கம் இருப்பாங்க. அப்ப ஓரிடத்தில் இந்த கல்வி கற்ற அந்த மத்திய தர வர்க்கம் ஒன்று கூடி வாத பிரதிவாதங்களை நிகழ்த்தி அங்க ஒரு நபர் என்ன செய்யறது? தெரிவு செய்யறது. இதான் முறை. அந்த அடிப்படையில இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்யணும். அதற்காக வேண்டி அங்கேயும் என்ன செய்கிறது? அந்த சபை கூடுகிறது. அந்த சபையில் இருக்கிறாக்கள் யாருன்னு பார்த்தோம்னா பிரபுக்கள், சைவ பிராமண குருமார்கள், வழக்கறிஞர்கள், உபாத்தியாயர்கள், கல்விமான்கள். அப்ப இவங்கெல்லாம் அந்த சபையில் இருக்கிறாங்க, கல்வி கற்ற அந்த மத்திய தர வர்க்கத்தினர். இப்ப இலங்கையினுடைய சட்டமன்றத்தினுடைய அந்த பாராளுமன்ற அந்த கதிரை அலங்கரிப்பதற்காக வேண்டி போட்டியிடுறாக்கள் பிரிட்டோ, சேர் பொன் ராமநாதன். இப்ப இந்த கூட்டத்திற்கு, இந்த சபைக்கு தலைமை தாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறுமுக நாவலர். இப்ப இந்த சபைக்கு தலைமை தாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? ஆறுமுக நாவலர். ஆனா அன்றைய நாள் அந்த சபைக்கு அவர் தலைமை தாங்கல. காரணம் என்னண்டா, நாவலருக்கு காச நோய், குளிர்காலத்தினுடைய இடையிடையே வரக்கூடிய ஒரு வகை காச நோய், மூச்சு விட முடியாது, பேச இயலாது, வயிற்றை கொய்து வாங்குகிற ஒரு பொல்லாத வருத்தம், காச வருத்தம். யாருக்கு? ஆறுமுக நாவலருக்கு. அதனால அந்த கூட்டத்தொடருக்கு தலைமை தாங்க வேண்டியவர் அன்றைய நாள் அந்த கூட்டத்தொடருக்கு என்ன செய்யல? தலைமை தாங்கல. அப்ப தன்னுடைய தலைமை தாங்குற பொறுப்பை நாவலர் யாருக்கு கொடுத்திருக்கிறார்னு பார்த்தோம்னா வை விஸ்வநாதம் பிள்ளை.
அப்ப தன்னுடைய தலைமை தாங்குற பொறுப்பு வை விஸ்வநாதம் பிள்ளைக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே விஸ்வநாதம் பிள்ளையினுடைய தலைமையில நாவலர் கண்காணிப்பின் பேர்ல இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு தக்கவர் பிரிட்டோவா சேர் பொன் ராமநாதனா என்ற அந்த போட்டி, அந்த விடயம் நடந்தேற போகிறது. இப்ப சபையில வந்திருக்கிறார்கள் யார்? பிரபுக்கள், சைவ பிராமண குருமார்கள், வழக்கறிஞர்கள், உபாத்தியாயர்கள், கல்விமான்கள், இவங்கெல்லாம் சபையில குழுமி இருக்கிறாங்க. இப்ப நாவலரேன் வை விஸ்வநாதம் பிள்ளைக்கு அந்த தலைமை வகிக்கிற அந்த பொறுப்பை கொடுத்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் என்ன தொடர்பு இதை நம்ம பார்க்கணும் முதலாவது. இப்ப நாவலர் எப்படி வாதம் செய்வதில் வல்லவரோ அதுபோல வை விஸ்வநாதம் பிள்ளையும் வாதம் செய்யறதுல வல்லவர். ஆரம்ப காலத்துல இந்த நாவலர் கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்கள் எழுதி வை விஸ்வநாதம் பிள்ளையும் நாவலரும் பத்திரிகை வாயிலாக சண்டை பிடிச்சு கொண்டாங்க. அப்ப நாவலரும் வை விஸ்வநாதம் பிள்ளையும் பத்திரிகை வாயிலாக முரண்பட்டு கொண்டிருந்த நேரத்துல ஒரு கட்டத்துல சிதம்பரத்துல வச்சு இந்த நாவலரை நேர்ல காண்ற வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுண்டா? வை விஸ்வநாதம் பிள்ளைக்கு கிடைக்குது. அப்ப வை விஸ்வநாதம் பிள்ளை நாவலரை நேர்ல பார்க்கிறார் சிதம்பரத்துல வச்சு. ரெண்டு பேரும் அந்த இடத்துல விவாதங்கள் நிகழ்கிறது. அதுல இறுதி கட்டத்துல, இறுதி தருவாயில வை விஸ்வநாதம் பிள்ளை நாவலர்கிட்ட சொல்றார், நீங்க தான் என்ற குரு என்று சொல்லி நாவலரை தன்னுடைய குருவாக யார் ஏற்றுக்கொள்கிறார்? வை விஸ்வநாதம் பிள்ளை. அப்ப ஆரம்பத்துல வை விஸ்வநாதம் பிள்ளைக்கும் இந்த நாவலருக்கும் பத்திரிகை வாயிலாக பிரச்சனை போனாலும் பிற்பட்ட காலப்பகுதியில நாவலரையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர் தான் யாரு? இந்த வை விஸ்வநாதம் பிள்ளை. அந்த அடிப்படையில இந்த நாவலர் ஆளுமை மிக்க வை விஸ்வநாதம் பிள்ளையத்தான் அன்றைய கூட்டத்தொடருக்கான அந்த தலைமை பொறுப்பு என்ன செய்திருக்கிறார்? வழங்கியிருக்கிறார். இப்ப நாவலருக்கு நமக்கு தெரியும், அவருக்கு ஏற்பட்ட வருத்தத்தை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம வை விஸ்வநாதம் பிள்ளை எப்படிப்பட்டவர்ன்றது பார்ப்போம். இவர் ஒரு கணித மேதை, மகா விவேகி, வாதம் செய்வதில் வல்லவர். அதே மாதிரி இவர் தாமோதரம் பிள்ளை என்பவருடைய ஆசிரியர். கணித மேதை, மகா விவேகி, அதே மாதிரி வாதம் செய்வதில் வல்லவர் வை விஸ்வநாதம் பிள்ளை. அதே நேரத்தில் அவர் தாமோதரம் பிள்ளையினுடைய ஆசிரியர். இப்படியா இருக்கக்கூடிய இந்த வை விஸ்வநாதம் பிள்ளை தலைமை தாங்குகிறார். நாவலர் கூட்ட நடைமுறைகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறார். போட்டியிறாக்கள் பிரிட்டோவும் சேர் பொன் ராமநாதன். இப்ப பிரிட்டோவை பார்ப்போம் நம்ம. பிரிட்டோ எப்படிப்பட்டவர்? இவர் ஒரு மூத்த பழுத்த வழக்கறிஞர், மூத்த பழுத்த வழக்கறிஞர். அதே நேரத்துல இவர் வாதம் இல்லாத இடத்திலையும் வாதத்தை வருவிக்கக்கூடிய அந்த சட்ட வல்லுநர்களுக்குள்ள இருக்கிறவர் பிரிட்டோ. அப்ப பிரிட்டோ எப்படிப்பட்டவர்? மூத்த பழுத்த வழக்கறிஞர். அதே நேரத்துல இவர் கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் அந்த காலத்துல பெயர் பெற்றவர். கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் அந்த காலத்துல பெயர் பெற்ற ஒரு வழக்கறிஞர், ஒரு சட்ட வல்லுநர்.
சட்டத்துல கைதேர்ந்தவர் யாரு? பிரிட்டோ. அப்ப கொஞ்சம் வயசு போன ஒரு ஆள் தான் யாரு? இந்த பிரிட்டோ. அதே நேரத்துல ஒப்போசிட்ல இருக்கிற அடுத்தாள் போட்டியிறாள் யாரு? சேர் பொன் ராமநாதன். சேர் பொன் ராமநாதன் எப்படிப்பட்டவர்னா 25 வயது, தங்க சொரூபம், சிரித்த முகம். இப்பதான் சென்னை பட்டணத்துல இளங்கலைமானி பட்டம் முடிச்சு வந்திருக்கிறார். பிஏ பட்டம், பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், இளங்கலைமானி பட்டம். ஆகவே சேர் பொன் ராமநாதன் அவர் 25 வயது, தங்க சுரூபம், சிரித்த முகம், இப்பதான் சென்னை பட்டணத்துல இளங்கலைமானி பட்டம் முடிச்சு வந்திருக்கிறார். இப்ப இந்த பிரிட்டோ சேர் பொன் ராமநாதன் இவங்க இருவர்லையும் யார் தக்கவர்? தலைமை தாங்குகிறார் வை விஸ்வநாதன் பிள்ளை. கூட்ட நடைமுறைகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறார் நாவலர். அதே நேரத்தில் அங்கு குழுமி இருக்கிற சபையில் இருக்கிறார்கள் யார்? பிரபுக்கள், சைவ பிராமண குருமார்கள், உபாத்தியாயர்கள், கல்விமான்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் எல்லாம். இப்ப கூட்டம் ஆரம்பமாக போகுது. இப்ப கூட்டம் ஆரம்பமாக போகுது. இப்ப சேர் பொன்ராமநாதன் கட்சியினருக்கும் அதே மாதிரி பிரிட்டோ கட்சியினரும் வாத பிரதிவாதங்கள் என்ன செய்யறாங்க? ஈடுபடுறாங்க. இப்ப இந்த வாத பிரதிவாதங்கள் ஈடுபடக்கூடிய இந்த இடம் எது என்று நமக்கு தெரியும். எந்த இடத்தில் இந்த வாத பிரதிவாதங்கள் நிகழ்கிறது, எந்த இடத்தில் இந்த சபை கூடியது? வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலை. எந்த இடமானது? வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலை. அப்ப வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலையில தான் இந்த கூட்டம் நடைபெற போகிறது. இப்ப பிரிட்டோ சார்பில் வந்திருக்கிறார்களும் சேர் பொன்ராமநாதன் சார்பில் வந்திருக்கிறார்களும் வாத பிரதிவாதங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க இரு பக்கத்தாரும். இப்ப இந்த நேரத்துல ஒரு கட்டத்துல பிரிட்டோவினுடைய கட்சி மெல்ல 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 மேலுக்கு போகுது. அதே நேரத்துல சேர் பொன்ராமநாதனுடைய கட்சி என்ன செய்கிறது? மெல்ல மெல்ல கீழ் நோக்கி தாழ்கிறது. இப்ப இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு பொருத்தமானவர், தக்கவர் பிரிட்டோதான் என்று சொல்லி அவர் செலக்ட் பண்ண போற அந்த கட்டம் வந்துட்டு, அவர் தெரிவாக போற அந்த கட்டம் வந்துட்டு. இந்த நேரத்துல அந்த வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலையினுடைய மண்டபத்தினுடைய ஒரு ஓரத்தில் இருக்கிற தூணுக்கு அருகில நாவலர் சாய்ந்து கொண்டிருந்த அந்த நாவலர், கூட்ட நடைமுறைகளை அவதானித்துக் கொண்டிருந்த அந்த நாவலர் பார்க்கிறார், நேர்மையற்ற பிரிட்டோவினுடைய கட்சி மேலெழுந்து விட்டது, சேர் பொன்ராமநாதன் கட்சியோ கீழ் நோக்கி தாழ்ந்து விட்டது. ஆகவே நேர்மையற்ற பிரிட்டோ இலங்கையினுடைய பாராளுமன்றம் அந்த உயர்ந்த சபைக்கு தெரிவாக போறானே அந்த கட்டம் வந்ததும் நாவலர் என்ன செய்கிறார்? அவர் அந்த தூணுக்கு அருகில காச வருத்தத்தோட பேச இயலாது, மூச்சு விட முடியாது, வயிற்றை கொய்து வாங்குகிற அந்த பொல்லாத வருத்தத்தோட திண்டு தலையணைகள்ல சாய்ந்து கொண்டு மடியில் அடுக்கிய புத்தகங்களோடு இருந்த அந்த நாவலர் நேர்மையற்ற பிரிட்டோ செலக்ட் ஆக போறானே என்று தெரிஞ்சதுமே ஆவேசம் கொண்டு எழுகிறார். அவர் எப்படி எழுந்தாரண்டா, கம்பராமாயணத்துல கம்பன் இராமன் ஒரு கட்டத்துல கோபம் கொண்டு எழுந்த விதத்தை காட்டுறதுக்கு ஒரு அடியை கையாண்டிருப்பான். பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கடலென எழுந்தார், மாக மடங்க எழுந்த விதத்தை காட்டியிருப்பார். அதே மாதிரி கம்பராமாயணத்துல இராமன் கோபம் கொண்டு எழுந்த விதத்தை கம்பர் பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கடலென எழுந்தார் என்று காட்டியிருப்பார். அதே மாதிரி அவன் கோபம் கொண்டு நடந்த விதத்தை காட்டுறதுக்கு ஒரு அடியை கம்பர் போட்டிருப்பார். நாக மடங்களும் வாழ் விடையும் பொன்னாகமும் நாகமும் நாண நடந்தார். இப்ப அந்த கம்பராமாயணத்தில கம்பர் இராமன் எழுந்த விதத்தையும் அவன் வீறு கொண்டு நடந்த விதத்தையும் காட்டின அந்த பாடல் அடிய இங்க யாருக்கு போடுறாருன்னா ஆறுமுக நாவலருக்கு போடுறார். ஆறுமுக நாவலருக்கு வருத்தம், காச வருத்தம், மூச்சு விட முடியாது, பேச இயலாது. ஆனா நேர்மையற்ற பிரிட்டோ செலக்ட் ஆக போறான் என்று தெரிஞ்சதுமே என்ன செய்கிறார்? கோபம் கொண்டு வீறு கொண்டு எழும்புறார். அவர் எழுந்தது எப்படி என்றார், பொழிந்த நெய்யாகுதி வாய் வழி பொங்கி எழுந்த கொழுங்கணலன் எழுந்தார். அவர் எழுந்த விதத்தை பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை காட்டணும். அதற்காக வேண்டி கம்பராமாயணத்தில் இருக்கிற ஒரு பாடல் அடியை கொண்டு வந்து போடுறார். அப்ப நாவலர் இங்க வீறு கொண்டு எழுந்த விதத்தை காட்டுறதுக்கு கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த இராமன் எழுந்த விதத்தை காட்டின அந்த கம்பர்ற பாடல் அடிகளை கொண்டு வந்து போட்டிருக்கு. இப்ப பாருங்க, நாவலர் எப்படி எழுந்தார்னு பார்ப்போம். இங்க பொழிந்த நெய்யாகுதி வாய்வாளி பொங்கி எழுந்த கொழுங்கடலென எழுந்தார். அப்ப நெய் ஆகுதி, ஆகுதி என்பது வேள்வித்தி அல்லது யாகத்தி, வேள்வித்தி அல்லது யாகத்தி. முனிவர்கள் வளர்க்கின்ற வேள்வித்தி அல்லது யாகத்தியை தான் சொல்ற ஆகுதி. இந்த ஆகுதியுக்குள்ள நெய்யினை பொழிந்தால், நெய் இருக்கு தானே நெய், இந்த ஆகுதி வேள்வித்தீக்குள்ள நெய்யினை பொழிந்தால் அந்த பொழிந்த வாய் வழி, அந்த பொழிந்த இடத்தின் வழியாக, வாய் என்பது இடத்தை குறிக்கும், அப்ப அந்த நெய்யானது பொழியப்பட்ட அந்த இடத்தின் வழியாக பொங்கி எழுந்து வரக்கூடிய கொழுங்கணலென, கொழுந்து விட்டறிகின்ற கனலென நெருப்ப போல எழுந்தார். யார் எழுந்தார்? நாவலர். அப்ப நாவலர் எப்படி எழுந்தார்? பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கணலென எழுந்தார். ஆகுதி வேள்வித்தீக்குள்ள நெய்யினை பொழிகிற போது அந்த நெய் போய் படுற அந்த இடம் இருக்குத்தானே, அந்த இடத்திலிருந்து பொங்கி எழக்கூடிய கொழுங்கணல், கொழுந்து விட்டெறிகின்ற கனல் நெருப்ப போல யார் எழுந்தார்? நாவலர். இப்ப நாவலர் எழுந்தார். இப்ப அடுத்த கட்டம் என்ன செய்யணும்? நடந்து வரணும்.
இப்ப எப்படி நடந்து வந்தாருண்டா, மாக மடங்களும் மால் விடையும் பொன்னாகமும் நாகமும் நான நடந்து வந்து. எப்படிமா? மாக மடங்களும், மாகம் என்பது பெருமை, மிகு பெருமை, மாகம் என்றா பெருமை, மடங்கள் என்பது ஆண் சிங்கம். அப்ப மாக மடங்களும், மாகம் என்றால் பெருமை, மடங்கள் என்றால் ஆண் சிங்கம். ஆகவே பெருமை மிகுந்த ஆண் சிங்கமும் மால் விடையும், மால் என்றால் பெரிய, விடை என்பது எருமை காளை. அப்ப மால் விடையும் பெரிய எருமை காளையும், பொன்னாகம், பொன்னாகம் என்பது இங்க வரக்கூடிய நாகம் என்றது மலையை குறிக்கும், பொன்னாகம் என்பது பொன்மலையான மேருமலை, பொன்மலையான மேருமலை. அந்த மேருமலையும் இங்க வரக்கூடிய இரண்டாவது வரக்கூடிய இந்த நாகம் என்றது களிற்று யானை, ஆண் யானை. இந்த ஆண் யானையும் நாண நடந்தார், வெட்கப்படும்படி நடந்தார். அவர் எப்படி நடந்தார்? மாக மடங்களும் பெருமை மிகுந்த ஆண் சிங்கமும் மால்விடையும் பெரிய எருமை காளையும், மாக மடங்களும் மால்விடையும் பொன்னாகவும் பொன்மலையான மேருமலையும் நாகமும் களிற்று யானை ஆண் யானையும் நாண நடந்தார். இதெல்லாம் வெட்கப்படும்படி யார் நடக்கிறார்? நாவலர். ஒரு காட்டுல சிங்கம் எப்படி கம்பீரமா நடக்கும்? பெருமை மிகுந்த ஆண் சிங்கம் ஒரு காட்டுல எப்படி கம்பீரமா நடக்கும்? ஒரு கூட்டத்தில் இருக்கிற எருமை காளை எப்படி கம்பீரமா நடக்கும்? ஒரு மலை எப்படி மிடுக்கான ஒரு கம்பீரமான ஒரு காம்பீரியமான அந்த தோற்றத்தோட காணப்படும். அதே மாதிரி ஒரு ஒரு களிற்று யானை ஆண் யானை எப்படி கம்பீரமா நடந்து போகும் தண்ட கூட்டத்தில் தலைமை தாங்கி கொண்டு. இப்ப இதெல்லாம் யார நடைய பார்த்து வெக்கப்படுதான்? யார நடைய பார்த்து வெக்கப்படுதான்? நாவலர். அப்ப நாவலர் காசநோயால் அவதிப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இருந்தாலும் நேர்மையற்ற பிரிட்டோ இலங்கையினுடைய சட்டமன்றத்திற்கு தெரிவாக போறானே என்ற அந்த கட்டம் வந்ததுமே அவர் வீறு கொண்டு எழுந்த விதம், அவர் நடந்த விதம் எப்படி எழுந்தார்? பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கனலன் எழுந்தார். வேள்வி தீவுக்குள்ள நெய்யினை பொழிகின்ற போது அது போய் படுற இடத்திலிருந்து என்ன கொழுந்து விட்டெறிகின்ற, பொங்கி எழுந்து கொழுந்து விட்டெறிகின்ற கொழுங்கனலன அந்த நெருப்பை போல எழுந்தார். எப்படி நடந்தார்? மாக மடங்களும் பெருமை மிகுந்த ஆண் சிங்கமும் மால்விடையும் பெரிய எருமை காளையும் அதே மாதிரி பொன்னாகமும் பொன்மலையான மேருமலையும் நாகமும் களிற்று யானையும் நாண நடந்தார், வெட்கப்படும்படி நடந்தார். அப்ப நாவலர் வருத்தத்தில் இருந்தாலும் அவர் எழுந்த விதத்தை பாருங்க. பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கனலன் எழுந்தார். நடந்த விதத்தை பாருங்க. மாக மடங்களும் மால் விடையும் பொன்னாகமும் நாகமும் நான் நடந்தார்.
இப்ப நடந்து வந்தாச்சு. இப்ப சபையில் எங்க இருக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறவர் யாரு? தலைமை தாங்கி கொண்டிருக்கிறவர் யாரு? வை விஸ்வநாதன் பிள்ளை. வளமையா நாவலர் வந்தா விலகு பிள்ளைண்டு சொல்லுவார். சோட்டவர பேர் வை விஸ்வநாதன் பிள்ளை தான் தலைமை தாங்குகிறார். வளமையா நாவலர் வந்து என்ன செய்வார்? கொஞ்சம் விலகு பிள்ளைன்னு சொல்லுவார் சோட்டா. ஆனா அன்று அவர் விலகு பிள்ளை என்று என்ன செய்யல, சொல்லல. அவர் விலகு பிள்ளை என்று சொல்றதுக்கு முன்னாடியே அவர் நிலைமை அறிஞ்சு கொண்டார். யார்? வை விஸ்வநாதன் பிள்ளையை பார்க்கிறார். நாவலர் எழுந்த விதத்தையும் அவர் நடந்த விதத்தையும் பார்க்கையும் அவருக்கு நிலைமை புரிந்து விட்டது. அதனால வை விஸ்வநாதன் பிள்ளை மெல்ல என்ன செஞ்சிட்டார்? விலகி இடம் கொடுத்துட்டார். இப்ப நாவலர் வந்து நிற்கிறார். நின்று சொல்றார், எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்களை, எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்களை, இப்ப எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்களை அங்க இருந்தாக்களுக்கு சொல்றார். இப்ப சொல்றார் நாவலர் சபையை பார்த்து, ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ பலர் கூட்டம் கூட்டமாகவோ என்னோட வாதத்திற்கு வரலாம். யார் சொல்றார்? நாவலர். இப்ப எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்கள் என்று அங்க இருந்தாக்களுக்கு சொல்லிட்டார். இப்ப அந்த தந்தி தபால் கட்டுக்கள் என்ன இருக்கு? பிரிட்டோட நேர்மையற்ற செயல் என்ன என்று நமக்கு என்ன செய்யணும்? ஒரு முடிச்சாக இருக்கிறது. இந்த முடிச்சை நம்ம அவுக்கணும். அப்ப பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற செயல் என்ன? எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்களை நாவலர் சொன்னார். அதுல என்ன இருக்கு என்றதை நம்ம பார்ப்போம். இப்ப அது என்ன பிரச்சனைண்டா, பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற செயல் என்னண்டா, நல்லூர் கந்த சுவாமி கோயில் இருக்கு. இந்த நல்லூர் கந்த சுவாமி கோயில்ல ரெண்டு பக்கத்தாக்கள் இருக்கிறாங்க. ஒன்று பிராமணர்கள், இன்னொன்று கோயில் ஏற்பாட்டாளர்கள். இந்த நல்லூர் கந்த சுவாமி கோயில் தொடர்பான பிரச்சனையில பிராமணர்களும் உரிமை கொண்டாடுறார்கள், அதே மாதிரி கோயில் ஏற்பாட்டாளர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் பிரச்சனை. நல்லூர் கந்த சுவாமி கோயில்ல ஏற்பாட்டாளர்களுக்கும் பிராமணர்களுக்கும் இடையில சின்ன ஒரு பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையில பிராமணர்கள் சார்புல நிற்கிறவர் தான் யாரு? ஆறுமுக நாவலர். பிராமணர்கள் சார்பில் நிற்கிறவர் யாரு? ஆறுமுக நாவலர். அதே நேரத்துல இங்க கோயில் ஏற்பாட்டாளர்கள் சார்புல வந்தவர் யாரு? பிரிட்டோ. அப்ப நீதிமன்றத்துல போற வழக்குல இந்த கோவில் நல்லூர் கந்தசுவாமி கோயில் தொடர்பான பிரச்சனையில நீதிமன்றத்துல போகக்கூடிய அந்த வழக்குல கோயில் ஏற்பாட்டாளர்கள் சார்புல பிரிட்டோ ஆஜராகிறார், மூத்த பழுத்த வழக்கறிஞர். அதே நேரத்துல பிராமணர்கள் சார்புல யார் இருக்கிறார்? யார் இருக்கிறார்? ஆறுமுக நாவலர். இப்ப இந்த பிரச்சனை அங்கால அந்த சைட்ல போய் கொண்டிருக்கு. இப்ப இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு ஆளை தெரிவு செய்யறது என்ற அந்த கட்டம் வந்துட்டு, நல்லா பாருங்க, இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு ஆளை தெரிவு செய்யணும் என்ற அந்த கட்டம் வந்துட்டு. இப்ப உடனே நான் பிரிட்டோ பார்க்கிறார், இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு நம்ம தெரிவு ஆகணும். அதற்கு என்ன செய்வோம்டா, அதற்கு என்ன செய்யலாம்டா, இந்த நாவலருக்கு நம்ம என்ன செய்வோம், நாவலருக்கு லெட்டர் எழுதுறார், கடிதங்கள் எழுதுறார். அதே நேரத்தில் நண்பர்களூடாகவும் சொல்லி அனுப்புறார். என்ன சொல்லி அனுப்புறாருன்னா, நல்லூர் கந்த சுவாமி கோவில் தொடர்பான அந்த பிரச்சனையில, நல்லூர் கந்த சுவாமி கோயில் தொடர்பான அந்த பிரச்சனையில ஏற்கனவே பிரிட்டோ யார் சார்பில் ஆஜராயிருக்கிறார்? கோயில் ஏற்பாட்டாளர்கள் சார்பில். இப்ப அவர் சொல்றார், அவர் நண்பர்களூடாக அனுப்புறார், அந்த நல்லூர் கந்த சுவாமி கோயில் தொடர்பான பிரச்சனையை நான் நாவலர் சார்பாக, அதாவது பிராமணர்கள் சார்பில் முடிச்சு தாரேன், பிராமணர்கள் சார்பில் நாவலர் சார்பில் முடிச்சு தாரேன். அதற்கு பகரமாக என்ன இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு என்ன செய்யணும், தெரிவு செய்யணும் எப்படி என்று சொல்லி தன் நண்பர்களூடாக அனுப்புறார் இந்த செய்தியை நாவலருக்கு. யாரு? பிரிட்டோ. இப்ப நல்லூர் கந்த சுவாமி கோயில் தொடர்பான பிரச்சனையில நான் பிராமணர்களுக்கு சார்பாக வாதாடி அந்த கோவில் தொடர்பான பிரச்சனையை நான் முடிச்சு தாரேன், அதற்கு பகரமாக அதற்கு பதிலீடாக என்ன இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு தெரிவு செய்யணும் என்று சொல்லி பிரிட்டோ என்ன செய்கிறார், நண்பர்கள் வாயிலாக சொல்லி அனுப்புறார். இப்ப தந்தி தபால் கட்டுகளையும் என்ன செய்கிறார், அனுப்புறார். எல்லாமே நாவலர்கிட்ட வந்து சேருது. நாவலர் பார்க்கிறார், பிரிட்டோ இப்படிப்பட்டவனா என்ன செய்யறார், உள்ளால கேம கேட்கிறார். யாரு? யாரு? பிரிட்டோ. விளங்கிட்டா? ஆகவே இந்த தந்தி தபால் கட்டுக்கள் மூலமும் இந்த நண்பர்கள் மூலமும் அனுப்பின விஷயம் என்ன இருக்குமான, அதுல பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற செயல் இருக்கு. விளங்கிட்டா? என்ன நேர்மையற்ற செயல்? நல்லூர் கந்த சுவாமி கோயில் தொடர்பான பிரச்சனையில அந்த பிரச்சனையை பிராமணர்களுக்கு சார்புல முடிச்சுத்தாரன், அதற்கு பகரமாக இலங்கையினுடைய சட்டமன்றத்துக்கு என்ன தெரிவு செய்யணும் என்ற அந்த கதை இருக்கு. அப்ப எடுத்துக்கொண்டு வந்த தந்தி தபால் கட்டுக்களை நாவலர் சொன்னார். அதுல என்ன இருக்கு? பிரிட்டோ அனுப்பிய அந்த விடயங்கள் எல்லாம் இருக்கிறது, பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற செயலெல்லாம் இருக்கிறது. இப்பதான் சொன்னார் நாவலர், ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ பலர் கூட்டம் கூட்டமாகவோ என்னோட என்ன செய்யலாம், வாதத்திற்கு வரலாம். இப்ப பிரிட்டோட கட்சி ஏற்கனவே மேல இருக்கிறது, மேல் நோக்கி இருக்கிறது, உயர்ந்திருக்கிறது. சேர் பொன்ராமன் என்ற கட்சி கீழ் நோக்கி தாழ்ந்திருக்கிறது. இப்ப நாவலர் வந்தார், எடுத்துக்கொண்டு வா அந்த தந்தி தபால் கட்டுக்களே என்றார். இப்ப அதுல பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற செயல் இருக்கிறது. இப்ப அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்றதை நம்ம என்ன செய்வோம், அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். அது வரைக்கும் இதுல நம்ம ஒரு விடயம் உண்டு, அதுல என்ன செய்துட்டுனா இல்லாம போயிட்டு என்னண்டா அங்க நடந்த வாத பிரதிவாதங்கள் எப்படி சொல்லுவாருண்டா, இப்ப சேர் பொன்ராமநாதன் சார்பிலையும் பிரிட்டோ சார்பிலையும் வந்திருக்கிறார்கள். நிகழ்த்திய அந்த வாத பிரதிவாதங்கள் எப்படி சொல்லுவாருண்டா, அது வாத பிரதிவாத மின்னல்கள், அது வாத பிரதிவாத முழக்கங்கள், கைவேல், எரிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் என தெய்வ படைகளிலும் கை வைக்கின்ற சமயம். அங்க நடந்த அந்த வாக்குவாதம் எப்படிப்பட்டதுமான், விவாதம் எப்படிப்பட்டதாம்? முதலாவது சொல்லுவார், அது வாத பிரதிவாத மின்னல்கள், அது முழக்கங்கள்.
அதே மாதிரி கைவேல், எரிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் என்று ஒரு போர்க்களம் போல காணப்பட்டு இறுதியாக தெய்வ படைகளிலும் கை வைக்கின்ற சமயம். அந்த சமயத்தில் தான் யார் எழுந்து வந்து பிரீட்டோட கட்சி மேல போயிட்டு அந்த சமயத்துல தான் யார் எழுந்து வந்து ஆறுமுக நாவலர் வந்தார். வளமையா விலகு பிள்ளை என்று சொல்லுவார், அன்று சொல்லல. விலகி இடம் கொடுத்தார் விஸ்வநாதம் பிள்ளை. எடுத்துக்கொண்டு வாழ்ந்த தந்தி தபால் கட்டுக்களை ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ பலர் கூட்டம் கூட்டமாகவோ என்னோட வாதத்திற்கு வரலாம். இப்ப இறுதியாக அடுத்த கட்டம் என்ன நேர்ந்தது என்றது நம்ம அடுத்த வகுப்பறையில் என்ன செய்வோம், பார்ப்போம்.